இதுக்குள்ளால சில இடங்கள் புள்ளி வச்சு 5 மீட்டர், இங்கனைக்குள்ள குறி வச்சு 6 மீட்டர், இங்கன புள்ளி வச்சு ஒரு 8 மீட்டர்னு இட உயரங்கள் புள்ளிகள்ல காட்டப்படுமா இருந்தா இதை நாங்க தொடரலை நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தொடரலை, அது ஓரளவு பெரிய சமதரையும் கிடையாது, இதுவும் கிடையாது, ஏற்ற இறக்கங்களை கொண்டு சின்ன ஒரு உயர்வுகளை கொண்டிருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தொடரலை நிலம் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். படிப்படியாக உயருது தொடரலை அப்படிங்கிறத நாங்க சொல்லுவோம். இது ரெண்டாவது. அடுத்து இருக்கக்கூடிய பகுதிகள் நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சாய்வுகள்ல நிறைய இருக்கும். அதுல அடுத்து பார்க்க போறது, ஒரு மனுஷன் இங்க இருந்து பார்க்கும்போது ஒரு மனுஷன் என்ன செய்யறான், ஒரு தாழ்வான பகுதியிலிருந்து மேல் நோக்கி பார்க்கிறான். மேல் நோக்கி பார்க்கும்போது சம உயர கோடுகள் இப்படி வெளித்தள்ளப்பட்டு காணப்பட்டால், சம உயர கோடுகள் என்ன செய்தான், இப்படி வெளித்தள்ளப்பட்டு காணப்பட்டால் அதை நாங்க சுவடுன்னு சொல்லி சொல்லுவோம். சம உயர கோடுகள் வெளித்தள்ளப்பட்டு காணப்பட்டா அதை நாங்க என்னன்னு சொல்லி சொல்லுவோம், சுவடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரைட். அதே சம உயர கோடுகள் உள்தள்ளப்பட்டு காணப்பட்டா, சம உயர கோடுகள் என்ன செய்யுது, அதுவே இப்படி இருக்க சம உயர கோடுகள் இந்த ஏங்கல்ல இதே கோடுகள் என்ன செய்யுது, இப்படி வளைஞ்சு உள்நோக்கி தள்ளப்பட்டு காணப்பட்டா, இப்படி இப்படி உள்நோக்கி தள்ளி உள்ளுக்கு தள்ளின மாதிரி காணப்பட்டா அதை நாங்க பள்ளத்தாக்குன்னு சொல்றோம். அதை நாங்க என்னன்னு சொல்லுவோம், பள்ளத்தாக்குன்னு சொல்லுவோம். அப்ப சம உயர கோடுகள் தாழ்வான பகுதியை உயர்வான பகுதியிலிருந்து தாழ்வான பகுதியை நோக்கி வெளித்தள்ளப்பட்டு காணப்பட்டா அதை சுவடு அப்படின்னு சொல்லியும், அதை என்னன்னு சொல்லுவாங்க, சுவடு அப்படின்னு சொல்லியும், தாழ்வான பகுதியிலிருந்து உயர்வான பகுதியை நோக்கி உள்தள்ளப்பட்டு காணப்பட்டா அதை நாங்க பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம் அப்படின்னா சொல்லுவோம். ரைட். இதுகளை தேசப்படத்துல எங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும். ரைட். அது இல்லாம சில இடங்கள்ல தேசப்படத்துல ரைட் இப்படி ஒரு மலைத்தொடர் இங்கனைக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்படி ஒரு மலை இருக்கும், இங்கனைக்குள்ள ஒரு மலை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இது ரெண்டுக்கு இடையில ஒரு கெப் இருக்குன்னு சொல்லி சொன்னா இதை நாங்க கணவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரைட். கணவாய் அதாவது மலைப்பாங்க. இந்த மலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ஏங்கல் அந்த அப்படி வளைஞ்சு இப்படி இருப்பார் அந்த மலை. இதுவும் உயரமான பகுதி, இதுவும் உயரமான பகுதி, இது தாழ்வான பகுதியா இருப்பார், பள்ளமான பகுதியா இருப்பார். இதுலதான் வீதிகள்லாம் நாங்க என்ன செய்வோம்னா அமைப்போம். மலைக்கு மேல எங்களுக்கு வீதி அமைக்க முடியாது, தாழ்வான பகுதிகளில் வீதிகளை நாங்க அமைப்போம். அப்ப ரெண்டு மலைகளுக்கு அல்ல ரெண்டு மலை குன்றுகளுக்கு இடையில தாழ்வான பகுதியை நாங்க கணவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாழ்வான பகுதியை நாங்க என்னன்னு சொல்லுவோம், கணவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரைட். இப்ப இங்க ஸ்லைடை பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இங்க நாங்க தந்திருக்கோம். ரைட். சம உயர கோடுகள் நெருக்கமா இருக்கிறத காட்டியிருக்கோம், சம உயர கோடுகள் கொஞ்சம் தூர தூரம் இருக்கிறத காட்டியிருக்கோம். ரைட். இதுல தரை தோட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் காட்டப்படும். ரைட். அடுத்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சம உயர கோடுகள் காட்டியிருக்கோம். இப்படிதான் அந்த மலைத்தொடர் இருக்கும் மேல இருக்க மாதிரி. சம உயர கோடுகள்ல நாங்க தேசப்படத்துல வரையும் போது இந்த மாதிரி வரைவோம். 1100, 1200, 1300, 1400 பிரதான சம உயர கோடுகள் நாங்க காட்டியிருக்கோம். பாத்தீங்கன்னா தெரியும்.